Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள சொல்லும் பொருளும். ஸோ இதில் உள்ள கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. எல்லாமே வந்து நீங்கள் படித்த கொஸ்டின்ஸ் தான். படிச்சிருந்தால் கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். ஸோ டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பாருங்கள். எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிடி என்பதன் பொருள் என்ன? பிடி என்பதன் பொருள் என்ன? ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ பெண் யானை. பிடினா பெண் யானை. செகண்ட் கொஸ்டின், நல்கல் என்பதன் பொருள் என்ன? நல்கல் என்பதன் பொருள் என்ன? ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி வழங்குதல். நல்கல்னா வழங்குதல். தேர்ட் கொஸ்டின், நசை என்பதன் பொருள் என்ன? நசை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ விருப்பம். நசைனா விருப்பம். ஃபோர்த் கொஸ்டின், தொடை என்பதற்கு டேஸ் என்பது பொருள். தொடை என்பதற்கு டேஸ் என்பது பொருள். சரியான விடை ஆப்ஷன் பி தொடுத்தல். ஃபிஃப்த் கொஸ்டின், ஞானம் என்பதன் பொருள் என்ன? ஞானம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி அறிவு. சிக்ஸ்த் கொஸ்டின், வெகுளி என்பதன் பொருள் என்ன? சிக்ஸ்த் கொஸ்டின், வெகுளி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ சினம். வெகுளினா சினம். செவன்த் கொஸ்டின், அறம் என்பதன் பொருள் என்ன? அறம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி நற்செயல். எய்த் கொஸ்டின், கமுகு என்பதன் பொருள் என்ன? கமுகு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாக்கு. கமுகுனா பாக்கு. நைன்த் கொஸ்டின், ரவி என்பதன் பொருள் என்ன? ரவி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி கதிரவன். டென்த் கொஸ்டின், பழனம் என்பதன் பொருள் என்ன? பழனம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி நீர் மிக்க வயல். லெவல்த் கொஸ்டின், கமுகு என்பதன் பொருள் என்ன? கமுகு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி பாக்கு. பனிரெண்டாவது கொஸ்டின், வெற்றம் என்பதன் பொருள் என்ன? வெற்றம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி வெற்றி. பதிமூணாவது கொஸ்டின், வட்டம் என்பதன் பொருள் என்ன? வட்டம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ எல்லை. பதினாலாவது கொஸ்டின், கொடியன்னார் என்பதன் பொருள் என்ன? கொடியன்னார் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி மகளிர்.
பதினைந்தாவது கொஸ்டின், மடிவு என்பதன் பொருள் என்ன? மடிவு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ சோம்பல். பதினாறாவது கொஸ்டின், அடிசில் என்பதன் பொருள் என்ன? அடிசில் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி சோறு. பதினேழாவது கொஸ்டின், செடி என்பதன் பொருள் என்ன? செடி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ சிறந்த. பதினெட்டாவது கொஸ்டின், கழனி என்பதன் பொருள் என்ன? கழனி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி வயல். பத்தொன்பதாவது கொஸ்டின், வெறி என்பதன் பொருள் என்ன? வெறி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மனம். இருபதாவது கொஸ்டின், மறுப்பு என்பதன் பொருள் என்ன? மறுப்பு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி கொம்பு. இருபத்தி ஓராவது கொஸ்டின், மடித்து என்பதன் பொருள் என்ன? மடித்து என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி பாய்ந்து. மடித்துனா பாய்ந்து. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மால்வரை என்பதன் பொருள் என்ன? மால்வரை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ பெரிய மலை. இருபத்தி மூணாவது கொஸ்டின், வருக்கை என்பதன் பொருள் என்ன? வருக்கை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ பலாப்பழம். இருபத்தி நாலாவது கொஸ்டின், இசை என்பதன் பொருள் என்ன? இசை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி புகழ். இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், தெங்கு என்பதன் பொருள் என்ன? தெங்கு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ தேங்காய். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தாமம் என்பதன் பொருள் என்ன? தாமம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி மாலை. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சதிர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சதிர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி நடனம். சதிர்னா நடனம். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், மதியம் என்பதன் பொருள் என்ன? மதியம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ நிலவு. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், விசும்பு என்பதன் பொருள் விசும்பு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை option C sorry option D வானம். விசும்புனா வானம். முப்பதாவது கொஸ்டின், செரு என்பதன் பொருள் என்ன? செரு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ வயல். ஸோ வயலுக்கு வந்து நம்ம இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா கழனி. கழனினா வயல்னு பார்த்தோம். அதே மாதிரி செரு, செருக்கும் பார்த்தீங்கன்னா வயல் தான் பொருள். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், கல் என்பதன் பொருள் என்ன? கல் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி மலை. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கோடு என்பதன் பொருள் என்ன?
கோடு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி கொம்பு. முப்பத்தி மூணாவது விஷயம் பாருங்க, உலை என்பதன் பொருள் என்ன? உலை என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் சி ஒரு வகை மான். உலைனா ஒரு வகை மான். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், கடறு என்பதன் பொருள் என்ன? கடறு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ காடு. முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொலம் என்பதன் பொருள் என்ன? பொலம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி அழகு. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், முருகியம் என்பதன் பொருள் என்ன? முருகியம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி குறிஞ்சிப்பறை. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், மைவனம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? மைவனம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மலைநெல். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், பைஞ்சுதை எனப்படுவது? பைஞ்சுதை எனப்படுவது ஆப்ஷன் சி சிமெண்ட். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கூலம் என்பதன் பொருள். கூலம் என்பதன் பொருள். சரியான விடை ஆப்ஷன் டி தானியம். நாற்பதாவது கொஸ்டின், தாவணி என்பதன் பொருள். தாவணி என்பதன் பொருள் ஆப்ஷன் ஏ சந்தை. ஸோ ஒரு சில நியூ வேர்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், நியமம் என்பதன் பொருள் என்ன? நியமம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி அங்காடி. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கயம் என்பதன் பொருள் என்ன? கயம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி நீர்நிலை. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், ஓவு என்பதன் பொருள் என்ன? ஓவு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓவியம். நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், பனை என்பதன் பொருள் என்ன? பனை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி முரசு. நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், முன்னீர் என்பதன் பொருள் என்ன? முன்னீர் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ கடல். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், மாகால் என்பதன் பொருள் என்ன? மாகால் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி பெருங்கடல். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், புழை என்பதன் பொருள் என்ன? புழை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ சாளரம். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், புரிசை என்பதன் பொருள் என்ன? புரிசை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி மதில். நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அணங்கு என்பதன் பொருள் என்ன? அணங்கு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி தெய்வம். ஐம்பதாவது கொஸ்டின், அக்கச்சாலை என்பதன் பொருள் என்ன? அக்கச்சாலை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி நாணயங்கள் அச்சடிக்கும் இடம். ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், தாவா என்பதன் பொருள் என்ன? தாவா என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ கெடாதிருத்தல். ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மூவாது என்பதன் பொருள் என்ன? மூவாது என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ முதுமை அடையாமல். ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், நாறுவ என்பதன் பொருள் என்ன? நாறுவ என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி முளைப்ப. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், மூவாது என்பதன் பொருள் என்ன? மூவாது என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ முதுமை அடையாமல்.
ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், கலர் நிலம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? கலர் நிலம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ உவர் நிலம். ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், கலாம் என்பதன் பொருள் என்ன? கலாம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ போர். ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், செற்றம் என்பதன் பொருள் என்ன? செற்றம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி சினம். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், வசி என்பதன் பொருள் என்ன? வசி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மலை. ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வேதிகை என்பதன் பொருள் என்ன? வேதிகை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி திண்ணை. அறுபதாவது கொஸ்டின், கோட்டி என்பதன் பொருள் என்ன? கோட்டி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி மன்றம். அறுபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க, தோம் என்பதன் பொருள் என்ன? தோம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி குற்றம். அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், குழி என்பதன் பொருள் என்ன? குழி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று கூடி. அறுபத்தி மூணாவது கொஸ்டின், தாட்கு என்பதன் பொருள் என்ன? தாட்கு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ முயற்சி. அறுபத்தி நாலாவது கொஸ்டின், யாக்கை என்பதன் பொருள் என்ன? யாக்கை என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி உடம்பு. அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், சிமயம் என்பதன் பொருள் என்ன? சிமயம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மலையுச்சி. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், வேரி என்பதன் பொருள் என்ன? வேரி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி தேன். அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், பணிலம் என்பதன் பொருள் என்ன? பணிலம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி சங்கு. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், விசனம் என்பதன் பொருள் என்ன? விசனம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ கவலை. எழுபதாவது கொஸ்டின், கந்தம் என்பதன் பொருள் என்ன? கந்தம் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி மனம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எழுபது கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.